ஐயா, 4 பேர் நம்மளை திரும்பி பார்க்கணுன்னா ஒன்று நம்ம பைத்தியக்காரனாக இருக்கணும், இல்லை பணக்காரனாக இருக்கணும். பார்க்குறது மட்டும் இல்லாமல் மதிப்பும் மரியாதையும் தேவைன்னா கண்டிப்பாக பணக்காரனாக தாங்க இருக்கணும். உழைத்து வரும் அப்பாவின் சட்டியில் உள்ள வியர்வையின் வாசம், சமையலறை மசாலா டப்பாவில் ஒளித்து வைத்து நமக்காக எடுத்து தரும் அம்மாவின் பாசம், ஆசைகளை அடக்கி தன் வருமானத்துக்குள் செலவு செய்யும் மனைவியின் நேசம், தேவைக்கு மட்டும் நம்மை தேடி வரும் உறவுகளின் வேஷம், இவை அனைத்தும் உணர்த்தும் பணத்தின் அவசியம். ஐயா, காசுன்றது நம்ம பிறக்கும் போதிலிருந்தே நம்ம கூடவே ட்ராவல் ஆகுற ஒரு விஷயம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பர்த் சர்டிஃபிகேட் வாங்க பைசா, அது கொடுத்தாதான் கையெழுத்து போடுவாங்க நைஸா. குழந்தை 3 kg கூட ஆகாது, அதை ப்ரீ கேஜி சேர்த்துருவாங்க, அதுக்கும் காசு. கொஞ்சம் வளர்ந்தா ஸ்கூலு, அதுக்கு ஃபீஸு, அதுவும் காசு. ஸ்கூல் முடிஞ்சா காலேஜ், காலேஜுக்கு அப்புறம் மேரேஜ். காசு இருந்தால் தான் உனக்கு ப்ரிஸ்டேஜ், அது இல்லைன்னா நீ வேஸ்டேஜ். கடைசியில் உயிர் போகும்போதும் காசு, நம்ம உடம்பு வேகும் போதும் காசு. எல்லாரும் சொல்கிறாங்க சாகும்போது மட்டும் என்ன காசு எடுத்துட்டா போக போறீங்கன்னு. காசு இல்லைன்னா நம்ம சாவு கூட யாரும் எடுத்துன்னு போக மாட்டாங்க ஐயா. மொத்தத்தில் பணம் 10 செய்யும், அது இல்லைன்னா நம்ம சொந்த பந்தம் கூட நம்மளை வச்சு செய்யும். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம எங்கே சாப்பிடணும்னு கூட முடிவு பண்ணுறது காசு தாங்க. 100 ரூபாய் வச்சுட்டு இருக்காங்க சாதா ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, 1000 ரூபாய் வச்சுட்டு இருக்காங்க ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிடுவாங்க, கோடி கணக்கில் பணம் வச்சுட்டு இருக்காங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இட்லி சாப்பிட்றாங்க.
அது 3 கோடி ரூபாய்க்கு இட்லி திங்கலாம்.
காசு இல்லைன்னா நம்ம 4 பேர் பின்னாடி போகணும், காசு இருந்தால் நம்ம பின்னாடி 4 பேர் வருவாங்க. காசே தான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. ஐயா, அப்படியே இங்கே கொஞ்சம் பாட்டை கண்டினியூ பண்ணுங்களேன்.
அளவுக்கு மேலே பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. பூட்டுக்கு மேலே பூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்கிது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும்போது சொல்வதுண்டோ.
ஐயா, வாழ்க்கைனாலும் சரி வாட்ஸ்அப்னாலும் சரி, எல்லாரும் பார்க்குறது நம்ம ஸ்டேட்டஸை தான். பணம் இல்லாத வாழ்க்கை முட்கள் இல்லாத கடிகாரம் போல், அது நின்றாலும் பயனில்லை, ஓடினாலும் பயனில்லை. இங்கு உட்கார்ந்திருக்கும் அப்பாக்களிடம் கேட்டு பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க தேவைப்படும் பணம் வரமா சாபமானு ஒருவேளை உணவுக்காக கஷ்டப்படும் ஏழைகளிடம் கேட்டு பாருங்க, உங்க வறுமையை போக்க தேவைப்படும் பணம் வரமா சாபமானு. பிச்சைக்காரர்களின் தட்டில் வைக்கப்பட்ட 10 ரூபாய் வரம், முதியோர் கைகளில் மாதம் தோறும் வந்து சேரும் 1000 ரூபாய் வரம், ஏழை மாணவன் எட்டி பிடிக்கும் கல்வி கடன் வரம், ஆபத்தில் கொடுக்கப்பட்ட 100 ரூபாய் 100 கோடி வரம். அடிமைத்தனத்தை நீக்கியது பணம், அதிகாரத்தை கொடுத்தது பணம், வறுமையை ஒழித்தது பணம், இன்பத்தை கொடுத்தது பணம், தலை நிமிர்ந்து வாழ வைத்தது பணம். ஐயமில்லை பணம் வரம்தான், ஒரு போரும் வராது வறுமை, ஓடிவிடும் பகைமை. வெள்ளி தங்க ஒண்ணு அலங்கார பொருளா நீ ஆவதுண்டு, அன்றாட ஏழைக்கு அற வயிறு நிரம்ப நீ ஆகாரமாக போவதுண்டு. உன்னை கட்டுக்கட்டா வச்சிருந்தா அவன் கஷ்டமின்றி வாழறான், உன்னை கை நழுவ விட்ட வந்தினோ கஷ்டப்பட்டே சாவறான். உயிரே இல்லாத நீதான் இப்போ உயிர் வாழ தேவையா இருக்க. உன்னை எண்ணி எண்ணியே எங்க கணக்கு தொடங்குது, உன்னை தேடி தேடியே எங்க மனுஷ வாழ்க்கை முடியுது. அனாதை குழந்தைகளின் பட்டினி சாவு, ஆகாரம் தேடி பிச்சைக்காரர்களின் அன்றாட போராட்டம், இளைஞர்களின் எதிர்கால லட்சியம், ஈகை பண்பு இல்லாத வாழ்க்கை, உரிமைக்காக ஏங்கும் குரல், ஊனமுற்றோரின் அவல நிலை, எளியோரின் எஞ்சிய வாழ்க்கை, ஏழைகளின் கல்வி கனவு, ஐநா சபையின் இந்தியாவின் வளர்ச்சி, ஒவ்வொரு விவசாயியின் தற்கொலை, ஓட்டை கூட விற்கும் நிலைமை. பணம் இருந்தால்தான் இந்த நிலை மாறும், அதை கொடுக்கும் குணம் இருந்தால்தான் இந்த குறை தீரும். தேவைக்கு உழைப்போம், மீதியை சேவைக்கு கொடுப்போம். இந்த அன்பு என்கிற விதை வளரட்டும் மரமாக, அதற்கு பணம் வேண்டும் வரமாக. உலகம் அமையாது இந்த பணமின்றி. கொடுத்த வாய்ப்புக்கு மிக மிக நன்றி.